அட இது தெரியாமல் போச்சு. இனிமேல் பூரி செய்ய இட்லி பாத்திரம் மட்டும் போதும். நூறு பூரிக்கிற ஒரே சகல டக்குன்னு வந்து போட்டு இருக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல பூரிக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் பாதி கோதுமை பாதி மைதா இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதில் உப்பு போட்டு மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே பூரிக்கு மாவு பிசையும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். கண்டிப்பாக பூரி செய்யும்போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் பூரி பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா பொங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவை அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு டக்குன்னு ஒரு குழம்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனியா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மீதி எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியா மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு, மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு, சோம்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு. தனியாவோட ரேஷியோ மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதிக அளவு செய்யும்போது இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திங்கன்னா அதுக்கு பாதி அளவில் நாம் எல்லாம் சேர்த்துருக்க எல்லா பொருளும் பாதி அளவில் எடுத்துக்கோங்க. தனியா, மிளகு, சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்துன பிறகு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன், லவங்கம், இது கூடவே பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்துக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் போல் வறுபட்டதும் இது கூடவே தேங்காயும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பத்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். சரியாக அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காயோட அளவுகளும் நமக்கு அதிகமாகிடுச்சுன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டு அப்படியே கண்டிப்பாக மாறிடும். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வந்து வதக்கிக்குங்க. இப்போ இந்த வதக்கின இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சிக்கோங்க. மறுபடியும் அதே குக்கரில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இன்னமும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுக்கும். ரீஃபண்ட் ஆயில் சேர்த்த பிறகு இதில் ஸ்பைசஸ் எல்லாம் ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு துண்டு பட்டை இது மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது கூட இந்த மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தீங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது. இது எல்லாமே சேர்த்துன பிறகு இதில் பார்த்தீங்கன்னா சோம்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க.
பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சிறுசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக முழுக்க முழுக்க நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கினா போதும். நல்லா பொன்னிறம் ஆகணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே இதை வந்து இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி மீதி மற்ற பொருளெல்லாம் அப்படியே சேர்த்துனே வந்துடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. அதே போல் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வேகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா மசாலா பொருளும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஏன்னா மசாலாலாம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கேன். அதனால் மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்சது தான். இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகும், அது வரைக்கும் வதக்கி கொடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனும் சேர்த்துக்கலாம். சிக்கனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. அதன் பிறகு அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம சேர்த்துடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த சிக்கனையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்த பிறகு கரண்டியை வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. அதாவது நம்ம சிக்கன் வதங்கினே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வரும். அது வரைக்கும் இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி கொடுங்க. அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கலாம். கண்டிப்பாக இந்த குழம்பை இதே ரேஷியோவில் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் அந்த பூரிக்கும் இந்த குழம்புக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வதக்கியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச மசாலா விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா குழம்பு தண்ணி சேர்த்துக்குங்க. மசாலாலாம் சேர்த்த பிறகு மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா பூரிக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதே நீங்கள் சாதத்துக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியாக வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சாதத்து போல் பிசைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். நான் இது பூரிக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்காக தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். மசாலா எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு சரியாக ஒரு நாலு விசில் வச்சு இறக்க இறக்க போகிறேன். எனக்கு இன்னமும் கொஞ்சம் கிரேவி தேவைப்படுறதுனால மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துன பிறகு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மிளகு தூளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா பொடியை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க. சரியாக நாலு விசில் வச்சு இறக்குனாலே கம கமன்னு சிக்கன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பூரிக்கு தொட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த குழம்பு சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பயங்கர காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுவும் இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருண்டை அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பூரி கட்டையை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா பூரிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளை தான் போடுவோம் இல்லைங்களா. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துகிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு திரட்டும் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் நம்ம பூரிக்கெல்லாம் தேய்க்கிற மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்தன பிறகு ஏதாவது ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. கிண்ணம் எடுத்து இதை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு விதமான டிப்ஸை வந்து இதில் வந்து ஷேர் பண்ணிக்கேன். உங்களுக்கு எது சுலபமாக இருக்கோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து அனுப்பும்போது சின்ன சின்ன பூரியாக இருக்கும்போது அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதமாக இருக்க மாவு கூட அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் இது என்ன செய்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி மீதி எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இப்போ செஞ்ச பூரியை பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் அப்படியே போட்டுங்க. ஒன்று மேலே ஒன்று கூட போடலாம், ஒட்டாது. ஏன்னா இது ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு எடுத்தாலே ரெண்டு நிமிஷத்தில் வெந்து வந்துடும் மாவு. நமக்கு மீதி இருக்கிற எல்லா மாவும் மறு மறுபடியும் ஒரு இந்த மாதிரி உருண்டை எடுத்து மறுபடியும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் போடாமல் இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்குங்க. இது ஒரு விதமான ஷேப்பாக இருக்கும். இப்போ இந்த பூரியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து போட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் நினச்ச நேரத்தில் பூரியை பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில் போடும்போது ஒன்று ஒன்றோடு ஒன்று கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாது. எவ்வளோ பூரினாலும் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே மாதிரி சண்டேல மட்டும்தான் பூரி செய்கிறது இல்லாமல் எப்போ வேணால் நம்ம நினைக்கும் போது இந்த பூரியை வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப வேலையும் மிச்சமாகும் நமக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூரியும் பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பூரி சின்ன சின்னதாக போட்டு எடுக்கிறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதை விட இது நல்லாவே இருக்கும். நம்மளுடைய பூரிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஹார்டாகவும் இருக்காது. பூரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். நான் முழுக்க முழுக்க கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க.